உங்ககிட்ட ஏதோ சிக்கன் வாடை அடிக்குது, எனக்கு கூடடா வேமா. ஐயோ இல்லை, ஐ என் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடு, ஓடியா ஓடியா, டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடு. இப்படி தான் ஆடணும். என்னடா தூங்கிக்கிட்டு இருந்தா என்னைய பிடிச்சி எழுப்பி என்னமோ செய்ய சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலடா. வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு. எந்த இடத்துல பார்த்து தூங்கலாம்? இந்த இடமே சரியாக இருக்குமா? அந்த இடத்த பார்ப்போமா? எவனும் எழுப்பிடக்கூடாது நம்மளை. இந்த இடமும் சரியாக தான் இருக்கும். சரி இங்கேயே படுப்போம். அம்மா என்னை விட்டு போயிடாதம்மா, என்னை இறுக்கி பிடிச்சிக்கோம்மா. நான் அப்படியே சுற்றி சுற்றி வந்தாலும் உன்னையும் சுற்றி சுற்றி விளாடுறேம்மா. எவனா ஒருத்தன் என்னை போய் என்னை பிடிச்சிட்டு போயிடுவாம்மா. குரங்கு வித்தை காட்டை கூட்டிகிட்டு போயிட்டான்னா ரொம்ப நல்லா இருக்காதும்மா. அம்மா என்னை பிடிச்சிக்கோம்மா, நான் ஒடி மடியிலேயே உட்காந்துக்கிறேன். ஐயோ ஏகாதசி வந்துடுச்சே, நம்மளுக்கு ஒரு பயலும் கறி சாப்பாடு போட மாட்டானே. எங்கேயாவது கறி சாப்பாடு போடுறானுன்னு பார்த்து அந்த இடத்துக்கு போகணும். நல்ல பயிர் இப்படிலாம் வச்சுருக்காங்க மாதத்தை. அடே நண்பா, பாத்தியா, நல்ல நல்ல மீன்களாக கிடைக்கிது என் கைக்கு. நான் சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்குது. உனக்கு அப்படி மீன்கள் கிடைக்குதா? அட போடா, என் கைக்கு வர்ற மீன்களையும் நீயே தட்டி பறிச்சிடுற, நான் எங்கிட்டு கூட்டிடா சாப்பிட்றது? போ போ, நல்லா சாப்பிடு, நான் விட்டு கொடுத்ததாவே இருக்கட்டும். போடா போ, எனக்கு தள்ளி போ தள்ளி போ. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா அந்த சாப்பாடு? அதெல்லாம் உங்களை வளர்த்த காட்டுறேன். உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பாடு கிடைக்காதுல்ல?